ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. Yuvi News Tamil சார்பாக உங்கள் நண்பன் யுவராஜ். ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் உயர்கல்வித்துறை அமைச்சராக பதவி வகிச்சார் ponmudi அவர்கள். அவர் பதவியில் இருந்த அந்த காலகட்டத்தில் தன்னோட வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததா சொல்லி அவர் மீதும் அவரது மனைவி மீதும் சொத்து குவிப்பு வழக்கு தொடரப்பட்டது. அதாவது ஒரு கோடியே எழுபத்தெட்டு லட்சம் ரூபாய் சொத்து குவித்ததாக சொல்லி அவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு சென்னை நீதிமன்றத்துக்கு வந்தது. தண்டனை தீர்ப்பும் அறிவிக்கப்பட்டது. இதனுடைய முழு விவரம் சென்ற வீடியோவிலே போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்க அந்த லிங்கை பாருங்க. மேலேயும் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்க அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு முழு வீடியோவும் பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க மக்களே. வாங்க செய்திக்குள்ள போலாம். மூன்றாண்டு சிறை தண்டனையும் ஐம்பது லட்சம் அபராத தொகையும் செலுத்த வேண்டும் என சென்னை நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த ஐம்பது லட்சம் அபராத தொகையை செலுத்த தவறினால் மேலும் ஆறு மாதம் சிறை தண்டனை அது அனுபவிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டிருந்தது. இவர்கள் சார்பில் ஆஜராகியிருந்த மூத்த வழக்கறிஞர் ஒரு கோரிக்கையை விடுக்கிறார். அதாவது ஒரு மாத காலம் முப்பது நாட்கள் அவகாசம் வேண்டும் என கோரிக்கை வைக்கிறார். இது எதற்காக என கேட்டபொழுது, நாங்கள் மேல்முறையீடு செய்வதற்கு எங்களுக்கு உதவியாக இருக்கும் எனவும் இந்த முப்பது நாட்கள் எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கிறார். முப்பது நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு எங்கே எதுவும் தீர்ப்பு கிடைக்கவில்லை என்றால் விழுப்புரம் நீதிமன்றத்துக்கு சரணடைய வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளார். இந்த முப்பது நாட்கள் இவர்களுக்கு சாதகமா அல்லது பாதகமா? இதை குறித்து மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷாம் அவர் அவர் என்ன கூறியிருக்கிறார் என்பதை இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்றேன். பதவி இழப்பது என்பது மூன்று வகையில பிரிக்கப்படுகிறது. ஒன்று, தகுதியின் அடிப்படையில். ஒருத்தருக்கு தேர்தலில் போட்டியிடும் பொழுது அவருக்கு எந்தவித தகுதியுமே இல்லை அப்படின்றத பார்த்தாங்க அப்படின்னா அந்த தகுதியின் அடிப்படையில் அவருக்கு எல்லா ஆதாரங்களும் கரெக்டாக கிடைச்சது அப்படின்னா அந்த பதவியிலிருந்து அவர் நீக்கப்படுவார். மேலும் ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய நடத்தை சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் அதுக்கான ஆதாரத்தையும் அதற்கான ப்ரூஃபையும் சபாநாயகர்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா உடனடியாக பதவி இழப்பாங்க. மூன்றாவது, இது போல உயர்நீதிமன்றத்தின் மூலமாக குற்றவாளி என அறிவிக்கப்பட்டாலும் அதன் மூலமாகவும் பதவி இழக்க நேரிடும். இந்த மூன்றாவது அடிப்படையில தான் இப்போ ponmudi அவர்கள் தன்னுடைய பதவியை இழந்து இருக்கிறார். தனது சொத்து குவிப்பு வழக்கில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடந்த இந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இவர் முக்கிய குற்றவாளி என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலமாக இவர் பெற்றிருந்த பதவி எம்எல்ஏ பதவி பறிபோய்விட்டது. மேலும் இவருக்கு முப்பது நாட்கள் அவகாசம் வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளல்லவா? இந்த முப்பது நாட்கள் இவர்களுக்கு சாதகமா பாதகமா என்று பார்த்தால் உண்மையாலுமே சாதகம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனடியாக அவரால் ஜெயிலுக்கு போயிருந்தாருன்னா, சிறைக்கு சென்றிருந்தாருன்னா அவருடைய மனதும் அவரோட உடல் சுகமும் மிக மோசமான நிலை அடைஞ்சிருக்கும். அட்லீஸ்ட் இந்த முப்பது நாட்களுக்குள்ள அவரோட மன வலிமையை தேறி இருக்கணும், உடல் சுகத்தையும் முக்கியமாக தேர்த்தி இருப்பாருன்னு நம்புறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து அரசியல் வட்டாரத்தில் பாதகம் தான் சொல்றாங்க. ஏன்னா இந்த முப்பது நாட்களுக்குள்ள என்ன வேணா நடக்கலாம். இந்த முப்பது நாட்களுக்குள்ள முக்கியமாக அதிகமாக விடுமுறை நாட்களும் வருது. அரசியல் ரீதியாக பார்க்கும்போது நீதிமன்றங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக விடுமுறைகள் வருது. ஸோ அதனால் அவங்களுக்கு இந்த நாட்கள் பத்தவே பத்தாது, மிகவும் பாதகம் தான் அப்படின்ற செய்தியும் இவர் முன் முன் வைக்கிறார். சரிங்க மக்களே, இந்த முப்பது நாட்கள் என்னதான் நடக்குது, அப்புறம் உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்ல போகுது, அவர்கள் இவர்களுக்கு சாதகமாக சொல்ல போறார்களா இல்லை அந்த தண்டனையை அனுபவிக்கிறத ஆகணும் அப்படின்றத தீர்ப்பளிக்க போறாங்களான்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இந்த சேனலோட இணைந்திருங்கள், எல்லா செய்திகளும் உடனுக்குடன் வரும். அந்த விவரத்தையும் நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே. Thank you. Bye bye.